ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்திலே உங்கள் எல்லாருக்கும் என் காலை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனுடைய பெரிதான கிருபையினால் ஐந்து மாதத்தை கிருபையாய் நடத்தி வந்த தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனுடைய கிருபையினால் புதிய மாதத்திற்குள், அதாவது ஆறாவது மாதமாகிய புதிய மாதத்திற்குள் நாம் நுழைகிறோம். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் ஆனது மீகா ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்படும் நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த இந்த வார்த்தையை இன்றைக்கு நாம் தியானிப்போம். எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்பட்டு நடந்தது போலவே உன்னை அதிசய அந்த நாட்களிலே அவர்கள் புறப்பட்டு வந்த பொழுது ஆண்டவர் பலத்த காரியங்களை செய்தார், அதிசயங்களை செய்தார். இந்த மாதமானது ஒரு அதிசயத்தின் மாதம். அதிசயம் என்றால் என்ன? அற்புதத்திற்கு மற்றொரு பதம்தான் அதிசயம். ஆனால் அதிசயமும் அற்புதமும் வித்தியாசப்பட்டது. இது அற்புதத்திற்கு மேலான ஒரு காரியமாய் இருக்கிறது. பல இடங்களிலே இந்த அதிசயத்தை குறித்து இங்கிலீஷ் வேதாகமத்தில் டிரான்ஸ்லேஷன் பல விதங்களிலே சொல்லப்படுகிறது. அதில் ஒரு டிரான்ஸ்லேஷனில் சொல்கிறாரு, அதாவது மைட்டி மிரக்கல்ஸ் அப்படின்னு சொல்கிறார். ஆம்பிளிஃபை பைபிளில் சொல்லும் பொழுது மைட்டி மிரக்கல்ஸ். அதே போலத்தான் லிவிங் பைபிள்லையும் அதே காரியங்களை சொல்லுகிறார். சில ஆங்கில மொழிபெயர்ப்புகளிலே ஒண்டர்ஸ் என்று எழுதியிருக்கிறார்கள். அதிசயம் என்று சொன்னால் ஒண்டர்ஸ். அதே சமயத்தில் மார்வலஸ் திங்ஸ். மார்வலஸ் திங்ஸ்னா அற்புதங்களை செய்கிற ஒரு காரியம். இந்த லிவிங் பைபிளில் சொல்கிறாரு, டிரான்ஸ்லேஷனில், நியூ லிவிங் பைபிள் டிரான்ஸ்லேஷனில் சொல்லப்பட்டிருக்குது மைட்டி மிரக்கல்ஸ். அதிசயம் என்றால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிறார். Super natural power, super natural பவரில் இதை செய்கிற அற்புத சக்தி என்று சொல்லுகிறது. அதுதான் அதிசயம். அதிசயம் என்றால் ஆச்சரியம். இந்த மாதத்திலே ஆச்சரியமான காரியங்கள் உங்கள் மெடிக்கலில், உங்கள் சரீரத்தில், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில், உங்கள் குடும்ப வாழ்க்கையில், பிள்ளைகள் படிப்பிலே, எல்லாவற்றிலும் தேவன் அதிசயங்களை காண்பிக்க போகிறார்.
அதிசயத்தை நமக்கு நம் கண்கள் பார்க்கும்படி செய்ய போகிறார். நம்முடைய கண்கள் ஆச்சரியங்களை பார்க்க கிருபை செய்ய போகிறார். ஆனால் இந்த வசனத்திலே முத முதல் பகுதி என்ன சொல்லுகிறது? எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் வந்தது போல. அவர்கள் எகிப்து தேசத்திலே அடிமையாக நானூற்றி முப்பது ஆண்டுகள் இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தார்கள். மோசே என்ற தேவ மனிதன் மூலமாக அவர்கள் விடுவிக்கப்பட்ட பொழுது அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினார். இந்த புறப்படுவது என்பது எக்ஸாடஸ் என்று சொல்லுவார்கள், ஜேர்னி. இந்த நாட்களிலே எந்தெந்த காரியத்திலே நீங்கள் புறப்பட முடியாதபடி இருக்கிறீர்களோ, எந்தெந்த காரியங்களிலே நீங்கள் வெளிவராமல் இருக்கிறீர்களோ, பிர பிரச்சனைகளிலே வெளிவராமல் இருக்கலாம். எகிப்து என்றாலே சிறையிருப்பு, அடிமைத்தனம், கட்டப்பட்ட வாழ்க்கை, இருளின் வாழ்க்கை, தீய சக்திகளினால் நிறைந்திருந்த ஒரு வாழ்க்கை, கட்டப்பட்ட ஜீவியங்கள், வெளியே வர முடியாத வாழ்க்கை, எழுந்திருக்க முடியாத வாழ்க்கை, உயிர் வீழ்ச்சி பெற முடியாத ஒரு வாழ்க்கை. ஆனால் ஆண்டவர் இந்த மாதத்திலே தேவன் அதை செய்ய போகிறார். அந்த அடிமைத்தனத்தின் வாழ்க்கையிலிருந்து நீங்கள் திரும்பி தான் நம்ம வரும் பொழுது தான் நம்ம ஆண்டவரிடத்தில் முழுமையாக திரும்பணும். எகிப்திலே நம்ம வாழக்கூடாது. விழுந்து விழுந்து எழுந்திருக்கிற ஒரு வாழ்க்கை, கட்டப்பட்ட ஒரு ஜீவியம், நடம் எழுந்திருக்க முடியாத ஒரு வாழ்க்கை இருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு அதை மாற்றப் போகிறார். இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு ஒரு விடுதலையின் மாதமாகவும் அற்புதத்தின் மாதமாக இருக்கும். உங்களுக்கு விடுதலை எப்போ வருகிறது? அதிசயங்கள் நடக்கும், தடைகள் உடையும், கட்டுகள் அறுக்கப்படும், கட்டப்பட்ட பழக்கங்கள், பிரச்சனைகள், மீள முடியாத காரியங்கள், எழுந்திருக்க முடியாத காரியங்கள், வெளிவர முடியாத காரியங்களை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து மனம் திரும்பி ஒப்பு கொடுக்க இந்த மாதத்தில் நீங்கள் அதிசயத்தை ஆண்டவர் காண பண்ணுவார். எல்லாவற்றிலும் அதிசயங்கள் காண்பீர்கள். உங்கள் கண்கள் ஆச்சரியங்களை பார்க்கும், நன்மையை பார்க்கும், அற்புதங்களை பார்க்கும், அதிசயங்களை காணும்படி தேவன் செய்வார். இந்த வார்த்தையை நம்புங்கள், விசுவாசிங்கள், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதன்படி நடங்க, வாழுங்க, ஜீவிங்க. ஒரு திரும்புதலின் வாழ்க்கையை, ஒரு புதிதான வாழ்க்கையோடு வாழுங்க, புதிய மனுஷனாக வாழுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரி, நாம் ஜெபிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவாய் என்று வாக்களித்தார் தேவன் இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். என்று வாக்களித்தார் தேவன் இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். உன்னை அதிசயம் காண செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவார். ரபாலா அந்த ரபா. இந்த மாதத்திலே அதிசயங்களை காண்பாய். ஒரு குடும்பம் அதிசயங்களை பார்க்கும். உன் கண்கள் ஆச்சரியத்தை பார்த்து பூரிக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் கண்களை ஆச்சரியமாய் பார்க்க வைக்க போகிறார். ஹல்லேலூயா. இந்த மாசத்துல ஆண்டவர் நிறைய அற்புதத்தை காட்ட போறார் உங்க வாழ்க்கையில. சிலர் தரிசனங்களை பார்க்க போகிறீர்கள், சிலர் அடையாளங்களை பார்க்க போகிறீர்கள். கர்த்தர் அதை செய்வதை பார்ப்பீர்கள். ரிப்போர்ட்டிலே அற்புதங்கள் நிகழ்வதை பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு அருமையான மகளுக்கு ஃபீஸு காரியத்தில் ஒரு அற்புதங்களை செய்கிறார். ஒரு அன்பு மகளுக்கு மிகுந்த பண தேவை இருக்கிறது, ஒரு பெரிய தேவை இருக்கிறது. கர்த்தர் அதை சந்திக்கிறார். தேவன் பரத்திலிருந்து ஒத்தாசைகளை அனுப்புகிறார், அதிசயங்களை காண பண்ணுகிறார். ஹல்லேலூயா. ஆகார் வனாந்தரத்திலே நீரூற்றை பார்த்தது போல இந்த மாதத்திலே நீரூற்றை ஆண்டவர் காட்ட போகிறார். அநேகருக்கு நீரூற்றை காண்பீர்கள், அற்புதங்களை காண்பீர்கள், ப்ரமோஷன் உயர்வுகளை வருவதை காண்பீர்கள். ஒரு மகள் வீடு கட்டி கொண்டு இருக்கிற அந்த வீடு கட்டுகிற காரியத்திலே ஒரு அற்புதம் நிகழ்வதை பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் உனக்கு அற்புதத்தை காட்டுகிறார், அற்புதத்தை காட்டுகிறார். ஹாலே உன் குடும்பம் அற்புதங்களை பார்க்க கிருபை செய்கிறார். திருமண காரியங்களிலே உன் கண்கள் பார்ப்பதை பார்ப்பாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தடைகள் உடைகிற அற்புதத்தை பார்ப்பாய். ஹல்லேலூயா. சிறையிருப்பு உன் வாழ்விலே திரும்புவதை நீ பார்ப்பாய். ஹல்லேலூயா. நிறைய பேரோட வாழ்க்கையில இந்த மாதத்துல டெலிவரன்ஸ் கொடுக்கிறார். வெளியிலிருந்து எல்லாம் வெளியே வர கிருபை செய்கிறார். அது மட்டுமல்ல, this is the month of journey, month of journey, month of exodus என்று சொல்லுகிறார். சில ஆங்கில டிரான்ஸ்லேஷன் சொல்லுகிறது ஜேர்னி. ஹல்லேலூயா. இருந்து ஒரே இடத்துல இருக்கிற வாழ்க்கையல்ல, வெளியே கொண்டு வர்றார், வெளியே கொண்டு வர்றார். தேவன் சித்தத்தின்படி நடத்துவார், நடத்துவார். அநேகருக்குள்ள டிராவலிங்கை கொடுக்கிறார். வெளிநாட்டு டிராவலை கொடுப்பார். ஊழியத்துல பல டிராவலிங்கை கொடுக்க போகிறார்.
கொடுக்க போகிறார், கொடுக்க போகிறார். அதிசயமாய் நடத்துவார். இந்த மாதம் முழுவதும் அதிசயங்களை காண்பீர்கள். பனிரெண்டு கூடை மீதி எடுக்கிற அற்புதங்களை பார்ப்பீர்கள். செய்வினை, மந்திர கட்டுகள், பிசாசு கட்டுகள், வலு சர்ப்பத்தின் கிரியைகள், பொல்லாத ஏவுதல்கள், ஹல்லேலூயா, பில்லி சூனிய வல்லமைகள் எல்லாம் உடைவதாக. ஹல்லேலூயா. சாப கட்டுகள் முறிகிறது. ஹால பாரம்பரிய பிசாசுகள் ஒரு சில குடும்பங்களிலே ஹல்லேலூயா தன் தாத்தாவுக்குள்ள இருக்கிற அதே ஆவி பேரனுக்குள்ளேயும் செயல்படுகிறது, குடும்பத்துக்குள்ள செயல்படுகிறது. ஹல்லேலூயா. ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிற அந்த பாரம்பரிய பிசாசு, கோப பிசாசு, எரிச்சல் பிசாசு எல்லாம் வெளிவருவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விடுதலை கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஒரு குறிப்பிட்ட வாலிப மகனை ஹல்லேலூயா பல விதமான கிரியைகளினால் கட்டப்பட்டு இருக்கிற, இருளிலே கட்டப்பட்டு இருக்கிற, வாழ்க்கையில வெளிச்சம் இல்லாத வாழ்க்கை. ஹல்லேலூயா. கட்டப்பட்ட ஜீவி, ஹால வெளிவராத வாழ்க்கை, ஹாலே தடைப்பட்டே இருக்கிறது ஒரு வாழ்க்கை, எதிலுமே ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கை. இன்றைக்கு ஒப்பட, இன்றைக்கு உன்னை ஒப்பட. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிறைய பேருக்குள்ள சத்துரு கட்டப்பட்டு வச்சிருக்கிறேன், சத்துரு கட்டிட்டு வச்சிருக்கிறேன். எல்லா கட்டுகளும் அவிழ்க்கப்படுவதாக இந்த நேரத்திலே. ஹல்லேலூயா. மே மாசத்திலே காணப்படுகிற இந்த உஷ்ணத்தின் நிலைகள் மாறுவதாக, துளிர்வை உண்டாக்கும், துளிர்வை கொடும், ஆசீர்வாத மழை பெய்வதாக இயேசுவின் நாமத்திலே கட்டளையிடுகிறேன் அப்பா. எங்கள் இந்திய தேசத்திலே நீர் கிருபை செய்யும். அதுபோல இந்த வரப்போகிற இந்த எலெக்ஷனில் உம்முடைய கரம் நீட்டப்படுவதாக ஜெபிக்கிறேன். நீர் விரும்புகிற தலைவர், நீர் விரும்புகிற ஆட்சி, நீர் விரும்புகிற மக்கள், favour of God will be come Lord. உம்முடைய கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தேசத்தின் மேல் கட்டளையிடும். மன சஞ்சலங்களை எடுத்து போ. எங்கள் தேசத்தில் இருக்கிற இருளின் அதிகாரங்கள் விலகட்டும். முக்கியமாக வட இந்தியாவை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிற வெயில்கள் கொடுமைகள் மாறட்டும். எங்கள் தமிழ்நாட்டிலே வாட்டி வதைத்து கொண்டிருக்கிற வெயில்கள் நீங்கி போகட்டும். எல்லாம் மாறுவதா ஒரு குளிர் காற்றை இயேசுவின் நாமத்திலே அனுப்புகிறேன் அப்பா, அனுப்புகிறேன். குளிர் காற்று உண்டாகட்டும், தென்றல் காற்று உண்டாகும்படி ஜெபிக்கிறோம். எல்லா வியாதிகள், ஹல்லேலூயா, வேக்குறுகள், சரீரத்தில் இருக்கிற ஹல்லேலூயா தேவை இல்லாத டிசீஸ்களை சபித்து நரகத்துக்கு எரிகிறேன் அப்பா. இயேசுவின் நாமத்திலே கட்டளை இருக்கிறேன். உம்முடைய வல்லமை அற்புதங்கள் நிகழட்டும். இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு பிள்ளைகளும் அதிசயங்களை காணட்டும். வேலையிலே அற்புதங்கள், வாசல்கள் திறக்கட்டும், வழிகள் திறக்கட்டும், கிருபைகள் உண்டாகும் படி நாம் ஜெபிக்க இயேசுவின் நாமத்திலே ஜெயம் கொள்ளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆமென்.